AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சினிமா பற்றின பல விஷயங்கள், சினிமா பற்றின அப்டேட்ஸ் இன்றைக்கி நம்ம கூட பகிர்ந்துக்க senior journalist Cheyyaru Balu sir தான் நம்ம கூட இருக்காரு. சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் கிஷோர், நல்லா இருக்கேன்.
பிரம்மாண்ட இயக்குனர் வீட்டில் நடந்த பிரம்மாண்ட கல்யாணம், அதுதான் இப்போ ரெண்டு நாளாக வந்து ஒரு டாக் ஆஃப் the டவுனாகவும் சோஷியல் media எல்லா பக்கமும் பேசிக்கிட்டு இருக்காங்க. டைரக்டர் சங்கர் அவருடைய மகள் ஐஸ்வர்யா சங்கர் அவங்களுடைய திருமணம் பற்றி தான் எல்லா பக்கமும் பேசிகிட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா சார் என்னெல்லாம் நடந்துச்சு அந்த பிரம்மாண்ட இயக்குனர் வீட்டில் நடந்த பிரம்மாண்ட கல்யாணம்?
இல்லை, அது ரெண்டு விதமான ஒரு இதுவாக ஆயிடுச்சு. வந்து என்னென்னா வந்து இப்போ திருமணம் பண்ணியிருக்கிறவர் அந்த தருண் கார்த்திகேயன் வந்து ஒரு உதவி இயக்குனர், அதுவும் சங்கர் கிட்டே இருந்த உதவி இயக்குனர் அவர் அப்படிலாம் முதல்ல சொல்லிட்டு இருந்தாங்க. நேற்று பத்திரிகையாளர்லாம், சினிமா பத்திரிகையாளரில் பார்க் ஹோட்டலில் கூப்பிட்டு ஒரு ப்ரெஸ் மீட் மாதிரியும் ஒரு விருந்து வச்சுருக்காரு. அதில் ரொம்ப இதுவாக பேசுனதுன்னா சங்கர் வந்து இந்த முப்பத்தி ஓரு ஆண்டு கால என்னுடைய பயணத்திற்கு நீங்களும் ஒரு காரணம் அப்படின்னு சினிமா பத்திரிகைகள் நீங்கள் எழுதின எழுத்துக்களும் இந்த அளவுக்கு என்னை கொண்டு வந்திருக்குதுன்னு சொல்லியிருந்தார். ஏன்னா ஒரு காலகட்டங்களில் வந்து சங்கர் ஒரு பிரம்மாண்ட இயக்குனர், இந்திய அளவில் பெரிய இயக்குனர் தான். அவ்வளோ நீங்கள் சீக்கிரம் அவ்வளோ சீக்கிரம் போய் அணுகி பேட்டியெலாம் எடுத்துட முடியாது. அப்போ நீங்கள் இந்த மாதிரி சோஷியல் மீடியாக்கள், யூடியூப் சேனல்லாம் இல்லாத காலகட்டத்தில் அது என்ன பத்திரிகை, எவ்வளோ சர்க்குலேஷன் போகுது, எடுக்கிற நபர் எப்படியாப்பட்டவர், அவருடைய பயோடேட்டாலாம் கொடுக்கணும். ரைட், ஓகே, அது ஒரு பெரிய இயக்குனருக்கான ஒரு விஷயம்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா. அது இப்போ அதான் சொன்னார் வந்து தருண் கார்த்திகேயன் என்னுடைய மாப்பிள்ளை வந்து ஒரு அமெரிக்காவில் சாஃப்ட்வேர் இன்ஜினியர் அவர் வந்து
ஆனால் அந்த என்கேஜ்மெண்ட் டைம் அப்போ வந்து அவரோட அசிஸ்டன்ட் டேரக்டருக்கே அவர் பொண்ணை கொடுத்துட்டாரு அப்படிங்கிற ஒரு
அப்படின்ற மாதிரி வந்தது. அது தவறு, அது கிடையவே கிடையாதுங்கன்ட்டார். அப்புறம் அவர் அந்த மாப்பிள்ளையும் பேசினார், அமெரிக்காவில் இருக்கிறங்க, அது எல்லாம் பெரிய இடத்து இதுதான். ரெண்டாவது பத்திரிகையாளர் ரொம்ப இதுவாக பேசியிருக்கார் வந்து. அப்புறம் எல்லாரையும் வந்து மாதம்பட்டி ரங்கராஜனுடைய விருந்து வேறு கொடுத்துருக்காங்க. ஒவ்வொருத்தராக இவராக போய் இலையெல்லாம் போட்டு பரிமாறி அப்படி என்ன இருந்தாலும் இருக்கும் இல்லைங்களா. உங்களுக்கு ஒரு உச்ச நட்சத்திரம், ஒரு ஜென்டில்மேனிலிருந்து ஆரம்பித்து இன்றைக்கி வரைக்கும் அந்த மீடியாக்கள் எழுதிட்டுருக்கு. இப்போ அவருடைய ஆரம்ப கட்ட காலத்தில் பேட்டி எடுத்தவர்கள், சந்தித்தவர்கள், நானும் ஒரு மிடில் வந்து அவரை நம்ம எனக்கு தெரிய வந்து ஒரு ஒரு வளர்ந்துக்கிட்டு வந்து முதல் படத்துலேயே ஒரு பிரம்மாண்டத்தை காட்டினவர். இப்போ வந்து அவருடைய அந்த மகள் திருமணம், முதல்ல அந்த திருமணத்தை கூட அவ்வளோ டீட்டெயிலாக போவேணாம். முதல்ல ரோஹித்னு ஒருத்தருக்கு கூட திருமணம் ஆகி அப்புறம் வந்து ஒரு மனமுறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணம் எங்கே இருந்தாலும் சந்தோஷமாக இருக்கட்டும். ஒரு அப்பாக்களுக்கு ஒரு உள்ள ஒரு மகிழ்ச்சி, அந்த மகிழ்ச்சி அவர் முகத்தில் பார்க்க முடிஞ்சுது. குறிப்பாக இந்த நேற்று பத்திரிகையாளர் சந்திப்பு, பத்திரிகையாளர்களுக்கு விருந்து, சினிமா பத்திரிகையாளருக்கு, அந்த முன்னால் வந்து திருமண வரவேற்பு நிகழ்ச்சி ஒட்டுமொத்தமாக வந்து கோலிவுட்லேருந்து அவ்வளோ பேரும் வந்திருந்தாங்க. அப்புறம் ரன்வீர் சிங்கு கூட வந்திருந்தார் பாலிவுட்லேருந்து. கோலாகலமாக இருந்தது. எல்லாரும் அப்படி மகிழ்ச்சியாக கலந்துக்கிட்ட ஒரு விழா. அதுக்கு முன்னாடி அந்த முதல் திருமணம் நடக்கும்போது அந்த கோவிட் டைம் நிறைய கட்டுப்பாடுகள்லாம் இருந்தது. அந்த பதினஞ்சு பேருக்கு மேலே இருபது பேருக்கு மேலாம் கலந்துக்கூடாது. அதுலேயே கூட ம சங்கர் கொஞ்சம் வருத்தப்பட்டாராம். அது ஒரு நடக்கிற நம்ம வீட்டில் நடக்கிற ஒரு திருமணம் ரொம்ப கலகலன்னு பிரம்மாண்டமாக இருக்கணும், நிறைய பேர் வரணும்னு அதை வந்து இதை இங்கே பூர்த்தி செஞ்சிட்டாரு. இதில் ஆச்சரியமான விஷயங்கள் வந்து ஒரு மூணு விஷயம் எனக்கு ரொம்ப நான் பார்த்ததில் அப்புறம் கேள்விப்பட்டதில் என்னென்னு, ரஜினிகாந்த் அவர்கள் வந்து உட்காந்து சாப்பிட்டது. ஏன் த கல்யாணத்துக்கு போனால் சாப்பிட்டு தானே ஆவாங்க, நீங்கள் என்ன சாப்பிட்டதை வந்து ஒரு பெரிய விஷயமா பேசுறீங்கன்னா, சமீப காலமாக பொதுவாக வந்த ரஜினிகாந்த் அப்பத்துலேருந்து நீங்கள் வந்து அவர் சூப்பர் ஸ்டார் ஆன பிறகு ஒரு திருமண விழாக்கள் போட்டால் அப்போ இது மாதிரி இருக்கிறவங்க சாப்பிட முடியாது. பந்தியில் போய் உட்காந்தா என்ன ஆகிடும், வந்து பந்தியை பிரித்து மேய்ஞ்சிருவாங்க வந்து. அதனால் ரஜினி பொதுவாக எவ்வளோ பெரிய வீட்டு கல்யாணமாக இருந்தாலும் வந்து அவர் வைக்கிற முதல் கோரிக்கை பத்திரிக்கை போது, நான் வரேன், நான் என்னை சாப்பிட கம்பல் பண்ணாதீங்க.
அவர் வந்து சாதாரண ஹோட்டலுக்கு போனாவே ஒரு நாள் சாப்பிட முடியாது சார்.
ஆமாம்
நீங்களே சொல்லியிருக்கீங்க பல நேர்காணல, சரவண பவனில் போனால் அவரை விலைக்கு வாங்கி தான் உட்கார முடியும்.
ஆமாம்மா, அது அவரே சொல்லியிருக்காரு, மனசுன்னு வந்து சொல்லியிருக்காரு. சரவண பவனை விலைக்கு வாங்கி அதில் நான் மட்டும்தான் உட்காந்து சாப்பிடணும், ஆனால் நீங்களாம் போய் ஜாலியாக ஓ ரோட்டு கடையில் சாப்பிட்றீங்க, டீ குடிக்கிறீங்க அப்படின்னு ஒரு என்னதான் பெரிய உச்சத்தில் உயர்வில் இருந்தாலும் அந்த இது இருக்கு இல்லைங்களா, அது மாதிரி இருந்தது. அப்புறம் சமீபமாக நீங்கள் யார் இப்போ சமீப காலமாக எந்த திருமணத்துக்கு கூப்பிட்டாலும் அவர் போயிட்டு வர, இப்போ ஏன் சாப்பிட்றது இல்லை அப்படின்னா அவரோட உடல்நிலை, இந்த டயட் கண்ட்ரோலு, அந்த மா மருந்து மாத்திரை எடுத்துக்கிறது, வேலை வேலைக்கு இதுதான் சாப்பிட்ணுன்னு இந்த ஃபுட்டெல்லாம் கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷன் இதெல்லாம் சேர்ந்தாச்சு. இங்கே சங்கர் திருமணத்தில் கலந்துக்கிட்டது, அப்புறம் சாப்பிட்டது. அதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, மாதம்பட்டி ரங்கராஜுடைய சமையல் அது ஃபேமஸ் ஆகிருக்கு. குக்கு வித் கோமாளியோட அவர் ஒரு நடுவர். இல்லை ரஜினி சார் சாப்பிட்றத நீங்கள் தான் பக்கத்துல இருந்து பார்த்துன்னு நீங்கள் தான் இன்சார்ஜுன்னு ஒருத்தர்கிட்ட கொடுத்துட்டாங்க. அவர் வேறு யாரும் இல்லை, அட்லி. ஒரு கையில் சாம்பார் பக்கெட்டு, இன்னொரு கையில் கரண்டி, அப்புறம் ஒரு கையில் துண்டு, அப்படி இறங்கி பழைய பழைய பன்னீர்செல்வம் பழைய அசிஸ்டண்ட்டாக உள்ள எப்படி செட்டு உள்ள வேலை பார்ப்பாங்களோ அது மாதிரி கடைசி அசிஸ்டன்ட் மாதிரி உள்ள வேலை பார்த்துருக்காரு. இது ஒரு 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 பிரமாதமான ஒரு குணம்னு கூட சொல்லலாம். வந்து என்னென்னா, இப்போ சங்கர் இல்லைன்னா அட்லி இல்லை அப்படின்னு ஒரு இன்றைக்கி அட்லியோடைய ஒரு மார்க்கெட் வந்து ஒரு ஜவான் படத்திற்கு பிறகு இந்திய அளவில் ஜவான் ஆயிரத்தி நூறு கோடி. ஒரு அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு போகிறாப்புல அட்லி, அவ்வளோ பேர் வந்து இது பண்ணுறாங்க. நீங்கள் அல்லு அர்ஜுன் படம் முடிச்சுட்டு தான் நீங்கள் விஜய் படத்துக்கு போகணும்னு இங்கே லாக் பண்ணுறாங்க. இந்த படத்துக்கு சம்பளம் நான் கேட்கல, லாபத்தில் பங்கு கொடுப்பீங்களா அப்படின்ற அளவுக்கு அவர் வளர்ந்துருக்காருன்னா, லாபம் உங்களுக்கு ஒரு டைரக்டருக்கு அந்த வேல்யூ இல்லாமலா வந்து இந்த அளவுக்கு வந்து நிற்க முடியும்.
சங்கரோட அசிஸ்டண்ட்டுங்கிறத அவர் ப்ரூவ் பண்ணிட்டார்.
ஆமாம், அது ப்ரூவ் பண்ணிட்டார். அவரே சங்கரே ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு, நான் எங்கள் அசிஸ்டன்ட்லேயே வந்து இவன் தான் கடைசி ஆள், சின்ன பையன் வேறு, துரு துரு துருன்னு இருப்பான், எப்போ பார்த்தாலும் ஒரு வேலையை சொன்னால் பத்து மடங்கா போய் செய்வான், அதை ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பான். நான் வந்து இட்லின்னு தான் கூப்பிடுவேன் அவனை, இட்லி இங்கே வாடா அப்படின்னுவேன். என்ன இவன் வந்து ஒரு மாதிரி நான் சிங்க்லேயே போயிட்டு இருக்கானேன்னு. ஆனால் இவ்வளோ பெரிய ஒரு பிரம்மாண்ட வளர்ச்சி எனக்கு பெரிய ஆச்சரியமாக இருக்குது, எனக்கு பெருமையாகவும் இருக்குதுன்றார். தன் குருநாதரை தாண்டி ஒரு ரூபாய் அதிகம் சம்பளம் வாங்குறாப்புல, வாங்கிட்டார்ல, அது பெரிய விஷயம். அதே சமயம் தன்னுடைய குருநாதர் வீட்டு கல்யாணம் அப்படின்னு பொழுது தான் வந்து ஒரு அசிஸ்டண்ட் தான் இங்கே, அதுவும் கடைசி அசிஸ்டண்ட் தானே, அந்த சாம்பார் பக்கெட்டி அது இதுன்னு கூப்பிட்டு அப்புறம் சூப்பர் ஸ்டாரை வந்து சாப்பிட வைக்க வேண்டியது, பார்த்துக்க வேண்டியது நம்ம பொறுப்புன்ட்டு அப்படி கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கிட்டாப்லையா. அவருக்கும் பார்த்து பார்த்துலாம் பரிமாறி இருக்காங்க. இங்கே ஒரு பழைய சம்பவத்தை நான் இங்கே வந்து சொல்லணும் அப்படின்னா, ஏவிஎம் வந்து ரஜினியுடைய கால் ஷீட்டு வாங்கிட்டாங்க. ரொம்ப நாள் கழிச்சு ஏவிஎம் படம் பண்ண போகிறாங்க. சங்கர் தான் டைரக்ட்னு முடிவாயிடுச்சு. சங்கர் வந்து ஏவிஎம் சரவணன் மீட் பண்ணுறாரு. மீட் பண்ணி கதையை சொல்லி முடிச்சிட்டாரு. முடிச்சோடனே நீங்கள் போய் ரஜினி சார் கதையை சொல்லுங்கன்னு. இல்லை இல்லை சார், நான் ஹீரோக்களுக்கு போய் சொல்ல மாட்டேன். சங்கர் அவங்க நிறுவனமே ஆடி போயிடுச்சான். என்னடா அது முரட்டுக்காலிலேருந்து நம்ம தூரம் ஒரு பெரிய ஸ்டாரு, என்ன சொல்கிறீங்க? இல்லை சார், நான் ஹீரோவுக்கு போய் கதை சொல்ல மாட்டேன் அப்படின்னு. சரி இருங்கன்ட்டு ரஜினிக்கு ஃபோன் போட்டு கேட்டோடனே, ரஜினி இடத்துல வேறு யாராவது இருந்தால் அப்புறம் கதை சொல்ல டைரக்டர் மாற்றிங்கன்னு இருப்பாங்க. வந்து ரஜினி சொல்கிறார், ஓகே அப்போ என்ன பண்ணுங்கள், டேப்பில் டேப் ரெக்கார்டர் இருக்குங்களா, கேசட்டில் அதில் கதையை சொல்லி பதிவு பண்ணி எனக்கு கொடுக்க சொல்லுங்கள். அப்போவே ஊடகங்களில் எழுதப்பட்டது என்னன்னா, சிவாஜி படம் வந்து டேக் ஆஃப் ஆகுமா, இல்லை பாதியில் முடிஞ்சு போயிடுமா, ரஜினிக்கும் சங்கருக்கும் வந்து அந்த வேவ்லென்த் செட் ஆகுமா, இல்லை ஈகோ கிளாஷ் ஆகுமா, இப்படிலாம் எழுதுனாங்க. ஆனால் அந்த படம் முடிஞ்ச பிறகு சங்கருடைய ஒர்க்கை பார்த்து அப்படி வியந்து போய் இந்திரன் டூ பாயிண்ட் ஓ இப்படி ரெண்டு படங்களை கொடுத்து இன்றைக்கி வரைக்கும் சங்கரை வந்து பிரம்மாண்டமான இயக்குனர் இவர் உண்மைதான். ரஜினி அதில் வந்து ரொம்ப தெளிவானவர். அது அந்த ஈகோலாம் தூக்கி ஓரம் வச்சுட்டு தனக்கான டைரக்டர் தன்னுடைய படம் சிறப்பாக வரணுன்றதுக்காக ரெடியாகக்கூடியவர் வந்து இங்கே வந்து உட்காந்து சாப்பிட்டாரு. அப்புறம் எல்லாரும் வந்திருந்தாங்க. முக்கியமாக விஜய் வருவார், விஜய் வருவார், விஜய் வருவார்னு அவருடைய ரசிகர்லாம் எதிர்பார்த்தாங்க. பாதி பேருக்கு விஷயம் தெரியும், இல்லைங்க வரமாட்டார். அதெல்லாம் கூட சோசியல் மீடியாவில் எழுதியிருந்தாங்க சில பேர் வந்து. ரஷ்யாவில் வந்து மா அதை மாஸ்கோவில் படப்பிடிப்பு நடந்துகிட்டு இருக்குது, அதை பிரேக் பண்ணிவிட்டு ஒரு ஒரு நாள் கேட்டுக்கிட்டு வருவார்னு. அதெல்லாம் சாத்தியமே கிடையாது. அதுபடி சங்கீதா வந்திருந்தாங்க. இப்படி ஏகப்பட்ட திரைப்பிரபலங்கள், ஒரு என்ன சொல்கிறது வந்து ஒரு கோலாகலமாக இருந்தது அது.
ஒட்டுமொத்த கோலிவுட் இண்டஸ்ட்ரியே வந்துருச்சு சார். ஏன்னா ரஜினி சாருக்கு அப்புறமா கமல் சார் பார்த்தோம், சியான் விக்ரம் அவர்கள், சூர்யா அவர்கள், கார்த்தி, ஜெயம் ரவின்னு ஏகப்பட்ட பேர் வந்தாங்க.
ம் ம்
இப்போ விஜய் சார் வரல அப்படின்னு சொல்லும் போது கண்டிப்பாக இந்த ஒரு கேள்வி நான் கேட்டுதான் ஆகணும். அவருடைய நண்பர் அஜித் சாரும் வருகை தரல. அண்டு அவங்களுடைய மனைவி ஷாலினி அவர்கள், ஏன்னா அஜித் அவர்கள் வந்து பெரும்பாலும் எந்த ஒரு பொது நிகழ்ச்சி எதுவுமே கலந்துக்கலைனாலுமே இந்த மாதிரி திரையுலகத்தில் நடக்கிற அவங்களுடைய நண்பர்களுடைய நல்ல விஷயங்கள் இது மாதிரி இருக்கும்போது ஷாலினி அவர்கள் அனுப்புவாங்க. ஆனால் இந்த நிகழ்ச்சியில் ஷாலினியும் ஷாலினியும் வரலன்னு சொல்கிறாங்களே சார்.
இல்லை வர காணோம். எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா வரல. நான் கூட விசாரித்தவர்கள் இல்லை அப்படின்னு. ஏன்னா அஜித்தும் சங்கரும் சேர்ந்து படம் பண்ணல. ஒரு காரணமாக எடுத்துக்கூடாது. நீங்கள் சங்கர் பெரிய டைரக்டரு, மேபி வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி அஜித் வந்து இந்த விழாக்களுக்கு இது மாதிரியான செலிப்ரிட்டி கலந்துக்கிற விழாக்களுக்கு போகிறது கிடையாது, பர்சனலான விழாக்களுக்கு போவார். ஷாலினி வராதுக்கான காரணம் என்னன்னு தெரியல. மேபி இன்விடேஷன் கண்டிப்பாக கொடுத்துருப்பாங்க, யார் யாருக்கோ கொடுத்துருக்கும் போது கண்டிப்பாக கொடுத்துருப்பாங்க. என்ன காரணம்னு நமக்கு தெரியல வந்து.
பிரம்மாண்ட இயக்குனர் கல்யாணம்னு சொல்லியாச்சு, அவர் வீட்டில் கல்யாணம் பல கோடி ரூபாய் செலவில் நடந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்களே சார், அது எந்த அளவுக்கு உண்மை? ஏன்னா நம்ம வந்து இப்போ வரைக்கும் ஊடகங்களில் வந்து ஒரு சின்ன ஒரு பிக்சர்ஸ் இது மட்டும் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா மாதம்பட்டி ரங்கராஜ் இப்போ நீங்கள் சொல்லும் போது தான் தெரியுது அது எந்த அளவுக்கு ரஜினி சார் அளவுக்கு அவர் போய் ரீச் ஆயிருக்காரு அப்படின்னு தாண்டி, இதையும் தாண்டி அந்த கல்யாணத்தில் நடந்த சிறப்பான விஷயங்கள் என்னதான் சார்?
இல்லை, அது ஒரு பெரிய, அது என்னென்னா அவங்க ஒரு ஏற்கனவே ஒரு திருமணம் நடந்தது கசப்பான ஒரு விஷயமா மாறி அதுலேருந்து மீண்டு வந்திருக்கிறாங்க.
நீங்கள் என்னதான் ஒரு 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 தந்தைக்கான ஒரு இயல்பான ஒரு விஷயம் தான். எல்லா தந்தைக்கான குணமும், நீங்கள் எவ்வளோ பெரிய உயரத்தில் இருங்க, சூப்பர் ஸ்டாராக இருங்க, உலகத்தினுடைய பெரும் பணக்காரனாக இருங்க, நீங்கள் வந்து அப்பாவுக்கு மகள் தான், மகளுக்கு அப்பா தான். தன்னுடைய மகளுடைய வாழ்க்கை அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு வரும்போது எல்லா அப்பாக்களும் இறங்கி தான் வந்தாங்க. அவங்க சந்தோஷமாக இருக்கணுன்ற ஒரு விஷயம். இதை ஒரு பிரம்மாண்டமான ஒரு திருமணமாக பண்ணி காமிக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை. அப்படி தான் நடந்ததான். அது அது சம்மந்தமான வீடியோக்கெல்லாம் வரல. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு சேனல்கள்லாம் கூட மொத்தமாலாம் போய் ரேட்லாம் பேசியிருக்காங்களாம். சார் இதை எங்களுக்கு அப்படியே கொடுத்துருங்க, ஒரு பெருந்தொகை கொடுக்குறேன்னு ஓடிடி நிறுவனங்கள்லாம் பேசியிருக்காராம். இது எங்கள் வீட்டு கல்யாணம், இதை நான் எல்லாம் வியாபாரம்லாம் பண்ண மாட்டேன், எனக்கு அவ்வளோ கா காசு இருக்குது, நீங்கள் கிளம்புங்கன்னா கூட சொன்னதாக ஒரு தகவல்.
இதையும் தாண்டி இப்போ தெலுங்கு இண்டஸ்ட்ரியிலேருந்து நிறைய பேர் வரவேற்பு கொடுத்துருந்தாங்களே சார், சிரஞ்சீவி, ராம் சரண் இவங்களாமே வந்திருந்தாங்க. அந்த ஒரு விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா டைரக்டர் சங்கர் அவர்கள் வந்து நம்ம இண்டஸ்ட்ரியில் ஒரு வெல் நோன் டைரக்டர். எனவே இந்தியாவில் அவர் ஒரு மார்க்கபிள் டைரக்டராக தான் இருந்திருக்காரு. பட் நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில் வருவாங்கன்னு தெரியும். இதையும் தாண்டி இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ரன்வீர் சிங் வந்திருக்காங்க, சிரஞ்சீவி வந்திருக்காரு, ராம் சரண் இவங்களாம் வந்திருக்காங்க. அந்த விஷயத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
உண்மையிலே ச- சங்கர் வந்து ஒரு இந்திய அளவில் மிகப்பெரிய இயக்குனர் வந்து. ராம் சரண் வந்ததுக்கான காரணம் என்னென்னா, ரொம்ப நாள் ஒரு அப்ளிகேஷன் போட்டு வச்சுருந்தார் சிரஞ்சீவி, தம்பிக்கு ஒரு படம் பண்ணி கொடுங்க, படம் பண்ணி கொடுங்க, படம் பண்ணி கொடுங்கன்னு. அதுதாங்க அந்த கேம் சேஞ்சர் வந்து இதுவாகிடுச்சு. இன்னும் அது ப்ராசஸிங்கில் போயிடுது. எடுத்தது வரைக்கும் சிரஞ்சீவி போட்டு பார்த்தோன்னே அப்படி ஒரு மகிழ்ச்சி ஆகிடுச்சு அவருக்கு. இந்த படம் வந்து ராம் சரணுடைய மார்க்கெட்டை வேறு லெவலில் கொண்டு போகும் அப்படின்னு தெலுங்கு இண்டஸ்ட்ரியே நினச்சிக்கிட்டு இருக்கு. அவ்வளோ பிரம்மாண்டமாக வந்திருக்குது. ஏன்னா இவருக்கும் ஒரு பெரிய சேலஞ்ச் இது. தமிழில் நம்ம நிரூபிச்சிட்டோம், ஹிந்திலையும் ஓகே, ஒரு தெலுங்கில் ஒரு பெரிய ஹீரோ அவங்க அப்பா அவர் வந்து அவர் வந்து அப்படி நின்னாலே அப்படி கூட்டம் இதுவாகும். அவருடைய மகனுக்கும் ஒரு பெரிய கிரேஸ் இருக்குது. நம்மளை நம்பி கொடுத்துருக்காங்கன்னா இந்த படத்தை ஒரு பெரிய ஹிட்டாக்கி ராம் சரணை ஒரு பேன் இண்டியா ஸ்டாராக கொண்டு வரணும்னு ஒரு முடிவோடு தான் அதை பார்த்து ரொம்ப அவங்க ராம் சரண் சா ரசிகர்லாம் கூட இடையிலலாம் சோஷியல் மீடியாவில் எதுக்கு எதுக்கு சங்கரை கூட்டின்னு வந்தீங்க, இந்த அப்டேட் வர மாட்டேங்குது, ரிலீஸ் ஏன் தள்ளி போகுது அப்படின்லாம் கோவப்பட்டுருந்தாங்க. ஏன்னா இங்கே இந்தியன் டூக்காக பாதி நாள், அங்கே கேம் சேஞ்சருக்காக வந்து மீதி நாள், இப்படியா வந்து சங்கர் ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தார். படம் பிரமாதமாக வந்திருக்கின்ற ஒரு விஷயம். எனக்கு தெரிஞ்சு இந்த ராம் சரண் படம் தெலுங்கில் வந்த பிறகு அவ்வளோ பேரும் வந்து முக்கியமான ஆர்டிஸ்ட் மு முழுக்க வந்து சங்கர்கிட்ட வந்து எங்களுக்கு ஒரு படம் பண்ணி கொடுங்க அப்படின்ற அளவுக்கு நிற்க போகிறாங்க அப்படின்ற ஒரு தகவல்.
டைரக்டர் வீட்டு கல்யாணம் அப்படின்னா இண்டஸ்ட்ரியிலேருந்து நிறைய பேர் வருவாங்க. பட் சங்கர் அவருடைய வீட்டு கல்யாணத்தில் வந்து நம்மெல்லாம் ரொம்ப நோட்டிஸ்ஃபுல்லாக பார்த்தது நம்மளுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்திருந்தாங்க. ஸோ அது வந்து ரொம்பவே அதிகமாக பேசப்பட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா சங்கர் அவருடைய அந்த ஃபில்மோகிராஃபி அப்படின்னு எடுத்து பார்த்தா நிறையா அரசியல் ரீதியான கருத்துக்கள் தெரிவிக்கிற படமாக தான், அரசாங்கத்தை எதிர்த்து அது இருக்கிற நிறைய கரப்ஷன் ஆகட்டும், அதுக்கு எதிரான கருத்துக்கள் சொல்கிற படமாக தான் இருக்குது. இப்படி இருக்கும்போது இப்போ இருக்க ரூலிங் பார்ட்டியில் இருக்கிற நம்மளுடைய சிஎம் அவர்கள் வந்து அந்த ஒரு விஷயத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, அது ஒரு அருமையான ஒரு கேள்வி கேட்டீங்க. உண்மையாகவே வந்து எல்லாருக்கும் தெரியும் முதல்வன் படம். முதல்வன் படம் வந்தப்போ திமுக ஆட்சி தான், கலைஞர் தான் முதல்வர். அப்படியே அப்பட்டமாக ரகுவரன் வந்து அந்த மேனரிசம், வாய்ஸ் எல்லாமே கலைஞர் மாதிரியே பண்ணி அது ஏறக்குறைய டென்ஷனே ஆகிட்டாராம் வந்து. ஆகிட்டு சும்மா இல்லாமல் கலைஞர் டென்ஷன் ஆகினா கூட அப்புறம் அவர் படத்தை போட்டு காமிங்கன்னுங்கிறார். அவர் ஒரு ப்ரீவியூ தேட்டரில் தனியாக கொண்டு வந்து போட்டு காமிச்சிருக்காங்க. இறுக்கத்தோடு தான் வந்திருக்காரு. வந்து வெளியே சொல்ல இருக்க சுற்றி இருக்கிற அல்ல கைகள்லாம் வந்து உசுப்பேத்தி விடுவாங்க இல்லைங்களா, அப்படி அப்படி தலைவராக இப்படி தலைவராக உங்களை இது பண்ணிட்டாங்க அதை பண்ணிட்டாங்கன்ட்டு போட்டு வறுத்து எடுத்திருக்காங்க. அப்புறம் பார்த்துட்டு படம் போக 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 படத்துக்குள்ளே அவரு பயங்கர இன்ட்ரெஸ்டிங் ஆகிட்டார். நல்லா இருக்குதே அந்த கான்செப்ட். ஒரு நாள் ஒருத்தங்கிட்ட முதலமைச்சர் பதவி கொடுத்தோம்னா என்ன ஆகும் அப்படின்னு. அதே சமயம் அந்த ஒரு நாளில் அவன் என்னென்ன அவஸ்தைப்படுறான், ஒரு முதலமைச்சராக ரகுவரன் கேரக்டரில் இந்த இந்த நாற்காலியில் உட்காந்து பாரு உனக்கு தெரியும்னு வரல, அந்த வசந்துக்கெல்லாம் ரொம்ப நெகிழ்ச்சி ஆகிட்டாரான் வந்து. அதே சமயம் வந்து ஏன் என்னையே மேனேஜர் பண்ணியிருக்கீங்க ஏறக்குறைய அப்படின்னு கொஞ்சம் கேட்டதா வருத்தப்பட்டதா இது. அப்போ எதுவும் எதிர்ப்பலையெல்லாம் கொடுக்க வேணாம், அது ஒரு படமாக படமாக. அதுதான் வந்து கலைஞர்கிட்ட ஒரு பெரிய பலங்க. தன்னை வந்து ஒரு பத்திரிகையாளராக, சினிமாக்காரராக, கதையாசிரியராக, அரசியல்வாதியாக, முதலமைச்சராக அந்தந்த பங்கில் வந்து அவருக்கான அந்த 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 நெளிவு சுழிகள்லாம் அவருக்கு தெரியும் வந்து. அதை தாண்டி இது இது ஒரு திரைப்படமாக பாருங்கள். இதை எதிர்ப்பு தெரிவித்து அப்படியும் கூட சில இடங்களில் எதிர்ப்புலாம் வந்தது வந்து எதிர்ப்புலாம் வந்தது வந்து இந்த படத்தை திரையிடக்கூடாதெல்லாம் வந்து அப்படியே கடந்து போயிடுங்க. அது ஏன் இன்னும் பெரிய படம், பெரிய படம் தான், இன்னும் பெரிய படமாக ஏன் ஆக்க வேண்டியது அப்படின்னு நீங்கள் அப்படியே பார்த்தீங்கன்னா ரகுவரன் கேரக்டரு கலைஞருடையது தான். புள்ளி டோன்லேருந்து எல்லாமே இருக்கும். அவர் உயரமாக இருக்கார், இவர் கம்மியாக இருக்கார், அவருக்கு வழுக்கு தலை, இவருக்கு இல்லை, அவ்வளோதான். ஆனால் அதையெல்லாம் மனசில் வச்சுக்காம ஒரு முதல்வராக போன இந்திய மகளுக்கு முன்ன நடந்த திருமணத்துக்கும் வந்திருந்தார். அந்த கோவிட் டைம்லேயும் இப்பவும் வந்திருந்தார். அதெல்லாம் ரைட்டு. அரசியல் சினிமாவில் வந்து எதிரிகள் நண்பர்கள் இப்படிலாம் பிரித்து பார்க்கக்கூடாது, சினிமா சினிமாவாக பார்க்கணும் அப்படின்ற ஒரு விஷயம். ஒரு பிரம்மாண்டமான இயக்குனர் நாளைக்கே வந்து உதயநிதி மறுபடியும் நடிக்க வரேன்னு சொன்னான்னு வச்சுங்க, அமைச்சர் பதவி விட்டு சங்கர் டைரக்ஷனில் நடிக்கிறார் அப்படின்னா அதுவும் இருக்கு இல்லைங்களா? Right, okay.
எப்படியோ சார் பல விமர்சனங்களுக்கு அவங்க இந்த கல்யாணம் மூலமாக ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய அந்த என்கேஜ்மெண்ட் டைம்லேயே வந்து ஏடி தான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு விமர்சனம் இருந்துச்சு.
ஆமாம்,
அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சு எப்படியோ சங்கர் வீட்டு கல்யாணம் ஒரு சந்தோஷமாக சூப்பரான ஒரு விஷயம் நடந்துச்சு. பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
வணக்கம்.